இந்த பல திட்டங்கள் வந்துட்டு இந்த எடுத்து நடத்துறதுக்கு இந்த நிதி வந்துட்டு நம்மளுக்கு உடன் துணையாக இருக்கும், உதவியாக இருக்கும். நிதி திரட்டும் முயற்சி வந்துட்டு இந்த 11ஆம் தேதி அக்டோபர் மாதத்தோடு முடியாது, இன்னும் நீடிச்சிருக்கும். ஆனால் அந்த ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 போனால் கூட தான் அவங்க விடுபட்டு போயிடுறாங்கன்ட்டு இதுக்கு வந்துட்டு நம்ம இம்பாக்ட் ப்ரோக்ராம் செஞ்சு ஏறக்குறைய இப்போ 22,000 மாணவர்கள் வந்துட்டு பயனடைச்சிருக்கிறாங்க.
அதாவது இவங்களை எப்படி வலுப்படுத்தி தமிழ் பள்ளியும் தமிழ் கல்வியும் எப்படி அடுத்த கட்ட நிலைக்கு நம்ம எடுத்து போக முடியும் என்று செயல் திட்டங்களில் அறவாரியம் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த நிதி திரட்டும் விருந்து நிகழ்ச்சி 11ஆம் தேதி அக்டோபர் மாதம், இந்த மாதம் எடுத்து நடத்துகிறோம். இது வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும், நிதி வந்துட்டு எந்த இயக்கத்துக்குமே அது தேவை, அது முக்கியம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு எல்லாம் மூத்தவர்கள்லாம் வந்திருக்கிறீங்க. பல காலத்தின் பாலங்கள் நம்மலாம். ஸோ சிறிய உதவி இல்லை, நீங்கள் எல்லாம் நம்மளுக்கு பெரிய உதவி செய்யணும். தமிழ் பள்ளிக்குன்னு நம்ம எல்லாம் சேர்ந்து செய்கிறோம். அதாவது அறவாரியத்தில் நம்ம அறவாரியத்தில் மூலியமாக செய்கிறோம். ஊடகர்கள், பத்திரிகையாளர்கள், மீடியா வந்துட்டு உங்களோட பங்கு நீங்கள் சிறப்பாக செலுத்திட்டு வரீங்க தமிழ் பள்ளிங்களுக்கு. இந்த நிதி திரட்டும் விருந்து நிகழ்ச்சியில் வந்துட்டு வைபி துவான் வாங்காவோ கல்வி துணை அமைச்சர் வந்து வர்றதுக்கு அவர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அவர் நம்ம வந்து அழைப்புதல் அனுப்பியிருந்தோம். ஆக்சுவலி இந்த 11ஆம் தேதி தீபாவளி கிட்ட வருதுன்னாக்கா அவர் கொடுத்த தேதி தான். ஏன்னா அவருக்கு கன்வீனியனாக இருக்கணும்னு தான் நம்ம தேதியை ஃபிக்ஸ் பண்ணோம். இல்லாட்டி வெள்ளனவே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். பல திட்டங்கள் வந்துட்டு சகோதரர் அறிவித்தார். இந்த பல திட்டங்கள் வந்துட்டு இந்த எடுத்து நடத்துறதுக்கு இந்த நிதி வந்துட்டு நம்மளுக்கு உடன் துணையாக இருக்கும், உதவியாக இருக்கும். ஆனால் இந்த நிதி திரட்டும் முயற்சி வந்துட்டு இந்த 11ஆம் தேதி அக்டோபர் மாதத்தோடு முடியாது, இன்னும் நீடிச்சிருக்கோம். இந்த வருஷம் கடைசி வரலும் அந்த நிதி திரட்டும் நம்மளோட ஏற்பாட்டுகள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும். அப்பப்போ வேறு நிகழ்ச்சியை செஞ்சாலும் நான் உங்களுக்கு நம்ம வந்துட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துவோம், வந்து ஆதரவு கொடுங்க. இப்போ உள்ள ப்ராஜெக்ட் சகோதரர் சொன்ன மாதிரி அந்த இம்பாக்ட் ப்ரோக்ராம், இந்த total immersion camp, young nature campus, துளி வெள்ளம்ட்டு அது ஒரு இது ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்துட்டு ட்ரெஷர் நம்ம ஆரம்பிக்க போகிறோம் இதுக்கப்புறம். அப்புறம் international mother language day, international அனைத்துலக தாய்மொழி திருநாள் வந்துட்டு உங்களுக்குலாம் தெரியும். 21ஆம் தேதி பிப்ரவரி மாதம் வந்துட்டு பங்களாதேஷில் ஆரம்பிச்சிச்சு. ஒரு பெரிய போராட்டத்தில் தாய்மொழி முக்கியத்துவம் கொடுத்து அவங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் Malaysia வை பொறுத்தவரையிலும் அந்த விழா வந்துட்டு தமிழ் அறவாரியம் தான் துவங்குனுச்சு, ஆரம்பிச்சிச்சு.
அதுக்கு அது ஒன்றும் இல்லாமல் தமிழ் பள்ளி வாரியங்கள் தான் நம்ம இப்போ உங்களோட ஸ்கோலா வந்துட்டு LPS வந்துட்டு அதுவும் நம்ம அப்போ ஆரம்பித்து இப்போ வந்துட்டு ஏறக்குறைய ஒரு 400 பள்ளிகளில் வந்துட்டு LPS வந்துட்டு இயங்கி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு கம்போனண்டாக இருக்கிறாங்க தமிழ் பள்ளி வளர்ச்சிக்கு. அப்போ இதில் நிறையா ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அதாவது கல்வி அமைச்சு, அரசாங்கம், தமிழ் அறவாரியம், பெற்றோர் ஆசிரியர் சங்கங்கள், LPS, பெற்றோர்களும் இப்போ நம்ம அந்த இம்பாக்ட் ப்ரோக்ராம் செய்கிறது பெற்றோர்களும். ஏன்னாக்கா நம்மளோட ஆய்வு என்ன காமிக்குதுனாக்கா அந்த பெற்றோர்கள்ட்டேருந்து பிள்ளைங்கள் வந்துட்டு மாணவர்கள் வந்துட்டு ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3க்கு போனதுக்கு அவங்க விடுபட்டு போயிடுறாங்க, வேறு வேறு திசை மாதிரி போயிடுறாங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த தமிழ் பள்ளியில் இருக்கும்போது 1ஆம் வகுப்புலேருந்து 6ஆம் வகுப்பு வரையிலும் அவங்க வந்துட்டு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 போனால் கூட தான் அவங்க விடுபட்டு போயிடுறாங்கன்ட்டு இதுக்கு வந்துட்டு நம்ம இம்பாக்ட் ப்ரோக்ராம் செஞ்சு ஏறக்குறைய இப்போ 22,000 மாணவர்கள் வந்துட்டு பயனடைச்சிருக்கிறாங்க. அந்த இதுக்கு வந்து தனியாக வந்துட்டு மற்ற இயக்கங்கள் வந்துட்டு மற்ற நிறுவனங்கள் வந்துட்டு அவங்க ஆதரவு தெரியப்படுத்துகிறாங்க. ஏன்னா இம்பாக்ட் வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராமாக இப்போ வந்துக்கிட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மதன்ராஜ் கங்காதரன். தற்போது தமிழ் அறவாரியத்தின் துணைத் தலைவராக இங்கே நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அது மட்டுமின்றி இப்போ வருகின்ற நிதி திரட்டும் விழாவின் முன்னிட்டு நிதி திரட்டும் விழாவின் தலைவராகவும் சேவை செய்து கொண்டு வருகிறேன். ஸோ ஆகவே அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எங்களது இனிய வணக்கங்கள். உங்களுக்கு அறிந்தபடி இப்பொழுது தமிழ் அறவாரியத்தின் புதிய நிர்வாகம் வந்து பொறுப்பேற்றுள்ளது. இந்த 2025 வருடம் முதல் 2027 வரை இந்த புதிய நிர்வாகம் வந்து பணியாற்றும், செயல்படுத்தும். 22 வருடங்களாக அறவாரியம் வந்துட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ் பள்ளிகளின் பங்குதாரர்கள், ஸ்டேக் ஹோல்டர்ஸ் என்று அழைக்கப்படும் மாணவர்கள், ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், LPS, PIBG இவங்களை சார்ந்து வந்து அறவாரியம் வந்து கடந்த 22 ஆண்டுகள் வந்து நம்ம வந்து நிகழ்ச்சியும் அவங்களுக்கான ப்ரோக்ராம்ஸ், ஆக்டிவிட்டீஸ் நம்ம செய்து கொண்டு வருகிறோம். அவங்களை எப்படி வலுப்படுத்துறது, அதாவது நம்ம லோகோவில் பார்த்தீங்கன்னா எம்பவரிங் கம்யூனிட்டிஸ்ன்னு போட்டிருப்போம். அதாவது இவங்களை எப்படி வலுப்படுத்தி தமிழ் பள்ளியும் தமிழ் கல்வியும் எப்படி அடுத்த கட்ட நிலைக்கு நம்ம எடுத்து போக முடியும் என்று செயல் திட்டங்களில் அறவாரியம் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஸோ ஆகவே இந்த அறவாரியத்தின் சிறிது சரித்திரம், அறவாரியத்தின் நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பள்ளியும் தமிழ் மக்களின் ஒரு காதல்னால 14 பிப்ரவரி உலகமே வேலண்டைன் கொண்டாடி இருக்கும் போது அறவாரியம் வந்து தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ அதனால் வந்துட்டு இது எங்களின் ஆழ்ந்த காதலையும் தமிழ் பற்றியும் தமிழ் பள்ளிகள் மேல் உள்ள ஆர்வத்தையும் வந்து இது குறிக்குது. ஸோ இந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ் நான் சொல்லியிருந்தேன்ல, ஸோ அவங்களுக்காக ப்ரோக்ராம்ஸ் வந்து நம்ம இப்போதைக்கு என்ன செய்திருக்கிறோம் என்றால், முதலில் அந்த காலத்தில் வந்து நம்ம அறிவியல் விழா ஆரம்பிச்சிருந்தோம், சயின்ஸ் ஃபேர் நிகழ்ச்சி. அதுக்கு வித்திட்டதே விதை போட்டதே தமிழ் அறவாரியம். அது எந்த அளவுக்கு இப்போ வளர்ந்துருக்குன்னு அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதன் பிறகு வந்துட்டு நம்ம LPS school board, பள்ளி மேலாளர் வாரியம் வந்துட்டு நம்ம 400க்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளிகள் வந்து அதை நிறுவியுள்ளோம். ஸோ இது வந்து அறவாரியத்தின் முன்னெடுப்போடும் மற்றும் மாநில இலாக்காக்கள், கல்வி அமைச்சு அவங்க ஆதரவோடு இது வந்து சரியாக செயல்படுத்தி அமலாக்கப்பட்டு உள்ளது. ஸோ அது எப்படி வளர்ந்துருக்குன்னா, நேஷனல் LPS கூட்டுறவாக வந்து ஒரு அமைப்பு வந்து இயங்கி அதை செய்துட்டு இருக்கு. இதுக்கும் அறவாரியம் விதை போட்டு அவங்கள வந்து நல்லா வளர்த்து விட்டுருக்காங்க.